மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்ட பூமியின் ஓசோன் படலம் மீண்டும் பழைய பாதையில் இருப்பதாகவும் இந்த நூற்றாண்டின் நடுப்பகுதியில் 1980களின் நிலைக்கு திரும்ப வாய்ப்புள்ளதாகவும் உலக வானிலை அமைப்பு அறிவித்துள்ளது. இது தொடர்பான அறிக்கையில் 2024ஆம் ஆண்டு அண்டார்டிக் ஓசோன் துளை சமீபத்திய ஆண்டுகளை விட சிறியதாக இருந்தது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு உலக ஓசோன் தினத்தன்று வெளியிடப்பட்டது. இது ஓசோன் பாதுகாப்பில் சர்வதேச ஒத்துழைப்புக்கு அடித்தளம் அமைத்த வியன்னா மாநாட்டின் 40வது ஆண்டு நிறைவையும் குறிக்கும் வகையில் அமைந்துள்ளது. இந்த ஆண்டு ஓசோன் பாதிப்பு குறைவு ஓரளவுக்கு இயற்கையான வளிமண்டல காரணிகளால் ஏற்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நீண்டகால முன்னேற்றம் உலகளாவிய நடவடிக்கைகளின் வெற்றியை பிரதிபலிக்கும் வகையிலும் அமைந்துள்ளது. ஓசோன் படலத்தை மீட்டெடுப்பது தோல் புற்றுநோய், கண்புரை மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்கு ஏற்படும் சேதம் ஆகியவற்றின் அபாயங்களை பெருமளவில் குறைக்கும். ஓசோன் குறைபாட்டை குறைப்பதில் மான்ட்ரியல் நெறிமுறை வெற்றி பெற்ற போதிலும் அடுக்கு மண்டல ஓசோன் மற்றும் ஓசோன் குறைக்கும் பொருட்களை முறையாக கண்காணிப்பதற்கான முக்கியமான தேவை இன்னும் உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.